Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ தமிழ் பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோருக்கு தமிழ் வந்து வச்சு செஞ்சுட்டாங்கல்ல, இனிமேல் வர காலங்களில் எப்படி நம்ம தமிழ் ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் வந்து புரியும். ஆல்ரெடி படிச்சிருக்கிறவங்களும் சரி, புதுசாக ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? சரி, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரெல்லாம் எழுதியிருப்பீங்கள, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கொஸ்டின் மொத்தம் தமிழ் தானே அவுட் சோர்ஸ் அதிகமாக போயிருக்காங்க. அதில் தமிழில் வந்து எந்த கொஷின்ஸ் எந்த கொஷின்னு அவுட் சோர்ஸ் போயிருக்காங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும், புரியுதா? இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இந்த பத்தொன்பதாவது கொஷின் வந்து வந்து நன்னூல் இருக்குல்ல, இது வந்து வெளியே போயிருக்காங்க இல்லையா? இப்போது இந்த பத்தொன்பதாவது கொஷின் வந்து நம்ம டாப்பிக்கில், நம்ம சிலபஸ் இருக்குல்ல, நம்ம சிலபஸில் தான் நம்ம சிலபஸில் வந்து அது எந்த டாப்பிக்கில் கவர் ஆகுங்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடணும், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை நம்ம பார்த்துட்டோன்னாவே நமக்கு ஒரு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அது வந்து அந்த பத்தொம்பது அந்த கொஷின் எது எதில் டாப் ஆகுது, டா இது கவர் ஆகுது அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓரெழுத்து ஒரு மொழியிலையும், அதுக்கப்புறம் வந்து இந்த தேவநேய பாவாணர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட அகர அகர முதலி இருக்குல்ல, அதுலேயும் கவர் ஆகும், புரிஞ்சிச்சா? ஏன்னா அவங்களும் நிறைய பேர் ஓரெழுத்து ஒரு மொழி நிறைய எழுதிட்டு போயிருக்காங்க, அதே நம்ம பார்த்துடணும். இப்போ சரி, இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சா? இப்போ என்ன பண்ணணும், அந்த ஓரெழுத்து ஒரு மொழி, இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி வந்து சுரேஷ் புக் ஆகட்டும், புத்தா புக் ஆகட்டும், ஏற்கனவே எல்லாத்துலேயும் நிறைய க இருக்குது, புரியுதுங்களா? அவங்க எப்படி நாம் என்ன நினச்சோம், ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பொறுத்துள்ள கேட்டுருவாங்க, இல்லைன்னா வந்து இதில் தவறானதுன்னு கேட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, இப்போ இந்த மாதிரி கேட்டு போயிட்டாங்கல்ல. இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழின்னு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணணும். நாம தான் சர்ச் பண்ணணும், இனிமேல் யாராவது எடுத்து கொடுப்பாங்கங்கிறது நம்ம நம்ப முடியாது. ஏன்னா அங்கே Tnpsc எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, எனக்கு என்ன பர்சனல் ஒப்பீனியன் என்ன தோணுது அப்படின்னா, அத்தனையும் நாமளாக தேடி படிக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது எதிர்பார்க்குறது கரெக்டு தான். என்ன இது என்ன ஒரு விஷயம் என்னென்னா, நாம் படிக்கிறதுக்கும் அங்கே போய் வேலை செய்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. அத்தனை நோட்ஸ் அவங்க கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? சரி, ஓகே. இப்போது வந்து இப்படி இருக்கா? இப்போ அந்த நன்னூல், இப்போ வந்து நன்னூலுங்கிற பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி. அந்த ஓரெழுத்து ஒரு மொழி நாம் கூகுளில் சர்ச் பண்ணாவே நிறையா வரும், புரியுதா? அதுவே நமக்கு இல்லை எனக்கு ஒரு நன்னூல் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து புக்காக வேணும் அப்படின்னா சர்ச் பண்ணுங்கள். ஒரு நாள் போயிட்டால் போதும்னு நாம தான் சர்ச் பண்ணணும், நாம தான் தேடி தேடி சர்ச் பண்ணணும், புரியுதா? தேடி தேடி சர்ச் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் முடியும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதா இந்த தமிழ் சொற்கள்லாம் வந்து வெளியே போயிருக்காங்களா, இதெல்லாம் வந்து நாம் வந்து பார்த்து கண்டுபிடிச்சிடலாம், புரியுதா?
அடுத்து பாருங்கள், இந்த ஒயிட் கால் இருக்குதுல்ல, இந்த ஒயிட் கால் வந்து நிறைய தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து லெவன்த் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அப்போ நம்ம இனிமேல் ஹிஸ்ட்ரி படிக்கும்போதும் சரி, எது படிக்கும்போதும் சரி, இங்கிலீஷில் ஏதோ ஒன்று இருந்ததுன்னா கம்பல்சரி நம்ம அதை படிச்சுட்டு போகணும். புரியுதா? சரி, ரைட். இப்போது அந்த க கலை சொற்களும் வெளியே தானே போயிருக்காங்க, அதுக்கும் புக்ஸ் இருக்குது, நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது, வேணால் அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ சரி, அடுத்து எங்கே போயிருக்காங்க? மரபு தொடர்லாம் வெளியே போயிட்டாங்களா? மரபு தொடர் வந்து வெளியே போனாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நூறு கொஷினில் எத்தனை கொஷின் ஸ்கூல் புக்கு, அந்த அந்த கொஷின்ஸ் வந்து என் எந்த டாபிக், புரியுதா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நோட்டு போடணும், ஃபஸ்ட்டு எழுதி வச்சிடணும் ஒன்று. ரெண்டாவது, நோட்டு போட்டு எழுதினாலும் சரி, இந்த கொஷின்லேயே இந்த இதாக இந்த கதை புக்லேயே எழுதினாலும் சரி, கதை புக்குங்கிறது இந்த கொஷின் பேப்பர் தான், அதிலே எழுதினாலும் சரி. இப்போ மரபு தொடர் வெளியே போயிட்டாங்கன்னு தெரியுது. இப்போது மரபு தொடருங்கிறது ஸ்கூல் புக்கில் இந்த இது வந்து ஸ்கூல் புக்கில் கேட்குறது கிடையாது, ஸ்கூல் புக்கில் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த அகட விகடம், இந்த கை கூடுதல் ஈரட்டுன்னு இருக்குல்ல, எந்தெந்த ஆத்தர் வந்து இதை பற்றி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும், ரேண்டமாக பார்க்கணும். இப்போது இந்த நாலு இதில் ஆளுக்கு ஒவ்வொன்று எழுதியிருப்பாங்க, யாரோ ஒருத்தர் எதுன்னு பண்ணியிருந்துருப்பாங்க. இந்த நாலும் வரது ஏதோ ஒரு புக் இருக்கான்னு நம்ம க கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவங்க அப்படி தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு புக்காக அவங்க தெரிவிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆன அவசியம் இல்லை. இந்த நாலும் ஏதோ ஒரு புக்கில் தான் இருந்திருந்துருக்கணும், மொத்த புக்லேயும் இருந்திருந்துருக்காது. அதை நாம் தேடி கண்டுபிடிக்கணும், புரியுதா?
அப்புறம் இந்த ம மரபுத்தொடர் கண்டுபிடிச்சிருவீங்களா? அப்படியே ஒவ்வொரு இதுக்கும் புரிஞ்சிச்சா? எங்கெங்கே வெளியே போனாங்களோ அந்த ஒவ்வொரு இதுக்கும் நாம் தேடி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. புரிஞ்சிச்சா? ஈஸியாகவே நமக்கு வேலை முடிஞ்சு நம்ம போயிட்டே இருக்கலாம். அடுத்து பாருங்கள், இதெல்லாம் முரட்டுத்தனமான கொஷின், பிரித்தெழுதுகளாக இருக்குல்ல, ரொம்ப முரட்டுத்தனமான கொஷின். எங்கேருந்துடா வச்சிங்க ஃபஸ்ட்டு அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இருக்குது.
சரி, இதுக்கு என்ன ப்ரோ பண்ணுறது? இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரே விஷயம் அப்படின்னா, இந்த அந்த இந்த பிரித்தழுகு இருக்குது பார்த்துங்களேன். இப்போ நம்ம கூகுளில் சர்ச் பண்ணலாம். இப்போ அந்த கூகுளில் சேர்ந்த தமிழ் டிஜிட்டல் லைப்ரரின்னு அந்த வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட்லேயே இருக்குப்பா, புரியுதுங்களா? இருக்குது. நாம் என்ன பண்ணணும்னா, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்குல்ல, ஏதோ ஒரு இலக்கணம் புக், கண்டிப்பாக ஏதோ ஒரு இலக்கணம் புக்கில் தான் இரு இருந்துருக்கணும். சும்மா நான் ஓலைச்சுவடி அச்சுவடின்னு உருட்டுறாங்க நம்மக்கிட்ட கிடையாது. ஏதோ ஒரு ஆத்தர், அந்த ஒரு ஆத்தர் புக்கிலேருந்து அத்தனையும் தொகுத்து வச்சுருந்துருப்பாங்க. பிரித்தெழுதுனா பிரித்தெழுதுக மட்டும் இருக்கும். எப்படின்னா ஸ்கூல் புக் இல்லாமல் ஹவுஸ் சோர்ஸ் மட்டும், புரியுதா? வெளியிருந்து வர புக்ஸில் இருந்து தனியாகவே இருக்கும். இவங்க ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தேட மாட்டாங்க. அதை நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கொஷினுக்கு ஒவ்வொரு புக்கு போயிருப்பானுங்களா? கிடையாது. மொத்தமாகவே பிரித்தழகுனா பிரித்தழகு இது மட்டும்தான் தமிழில் பிரித்தழகு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு புக்கு எதுவும் இருந்திருக்கும், அதில் வச்சு தான் நம்மகிட்ட இருந்து எடுத்து வந்துருக்கணும். சும்மா இவங்க வந்து ஒவ்வொரு இதுக்கும் போயிருக்க மாட்டாங்க. இப்போ பிரித்தழகு வெளியே போயிட்டாங்கன்னு தெரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸ்கூல் புக்கை தயாராகிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, புரியுதா, முடிஞ்ச அளவுக்கு த பிரித்தழகு எங்கெங்கே இருக்கோ படிச்சிடணும்.
புரிஞ்சிச்சா? அடுத்து வந்து இப்போ இதை இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் குதிர்தல். இது இந்த டாபிக் வந்து எங்கே கவர் ஆகுது, நம்ம இதில் எது அப்படின்னு கண்டுபிடிச்சிடணும். ஓகேவா? அப்படி கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இது இளமை பெயர் இருக்குல்ல, இந்த இளமை பெயர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது வந்து புத்தா புக்கு யாராவது வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட அந்த புக்கில் கம் கன்ஃபார்ம் இருக்குது. நானாக ப்ரூஃப் காமிக்கிட்டா ப்ரூஃப் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் புத்தா புக் எடுத்துக்கிறேன். இப்போது இது வந்து புத்தா புக் இல்லையா, புத்தா புக்கில் கம் ப்ரூஃப் இருக்குது. இது வந்து இளமை பெயர் தானே வருது. இளமை பெயரில் இப்போது இளமை பெயர் டாப்பிக்கா, இளமை பெயர் டாபிக் பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. இப்போ இந்த முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் கண் இந்த புத்தா புக்கில் இருக்குது. அது புத்தா புக்கில் இருக்குது, நானும் படிச்சிருக்கேன். ஏன்னா அந்த டைமில் டக்குன்னு யோசிக்க முடியல நம்மளால். ஏன்னா கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொஸ்டின்ஸ் தமிழ் இப்படி கேட்டதுனால நமக்கு வந்து என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு ஆகிப்போச்சு. இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ இருக்கா, இப்போ வந்து நமக்கு என்ன கேட்டிருக்கா, உடும்பு
முதலெல்லாம் கேட்டிருக்காங்களா? ஆனால் இதில் எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, இப்போ பார்ப்பு பிள்ளைன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த கொஸ்டின் படிங்களேன். பார்ப்பு பிள்ளை என்னும் இரண்டு பற இப்போ பறக்கும்ல, அதுக்கு வந்து இளமை பெயராகும். அவ இவை இரண்டும் ஆமை உடும்பு ஓந்தி முதலை அத்தனைக்கும் அத்தனைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் பாருங்களேன், உடும்பு முதலை ரெண்டுக்கும் ஓந்தி பார்ப்புனா வரும். அப்போனா வந்து ஏதோ இந்த இந்த உடும்புக்கும் பார்ப்பு தான் வரணும், முதலைக்கும் பார்ப்பு தான் வரணும். நாம் எதை அடிக்கிறது இல்லையா? ஆனால் புக்கு இங்கே வந்து இருக்குது, இந்த அந்த புக்கில் அந்த கொஷின்ஸ் இருக்குது. படித்தவங்களுக்கு க கம்பல்சரி தெரிஞ்சிருந்திருக்கும். தமிழ் வந்து இனிமேல் வந்து ஸ்கூல் புக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு புத்தா புக் கம்பல்சரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு டாப்பிக்கும் எங்கெங்கே வெளியே போயிருக்காங்கிறத கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சிட்டோன்னாவே நமக்கு வந்து வேலை ரொம்பவே ஈஸி. புரியுதா? அப்படி முடிச்சிட்டோம்னாவே நமக்கு வேலை ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துருக்கு நம்புகிறேன். இப்போ இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருந்துருக்கும், தமிழுக்கு வந்து எந்தெந்த டாபிக் வெளியே போயிருக்காங்க, எந்தெந்த டாபிக் உள்ளேருந்து கேட்டிருக்காங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சுனாவே ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? அப்படி நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் இது தெரியட்டும். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.